அனைவருக்கும் வணக்கம். நிலம் வாங்க அல்லது வீடு வாங்க ஐந்து ஒன்பதாம் பாவங்கள் பாதகமான பாவங்களா? நிச்சயமா கிடையாது. அதாவது சார், நம்ம கேபி ஜோதிட முறையில ஐந்து ஒன்பதாம் பாவங்களை புறம் சார்ந்த விஷயங்களுக்கு மோசமான பாவங்கள்னு சொல்லுவோம். சொத்துங்கிறது புறம் சார்ந்த விஷயம் தான், இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் ஐந்து ஒன்பதாம் பாவங்கள் சொத்து வாங்குவதற்கு தடை ஏற்படுத்தாது. இது எப்படி சொல்றேன்னா, ஐந்து ஒன்பதாம் பாவங்கள் சொத்து என்கிற விஷயத்தை குறிக்கும். நாலாம் பாவத்தை கெடுக்கல, முழுசா கெடுக்கல. அதனால அஞ்சு ஒன்பதாம் பாவங்கள் சொத்து வாங்குவதற்கு தடை ஏற்படுத்தாது. இப்போ ஒரு ஜாதகத்தை பாக்குறீங்க சார், நாலாம் பாவம் அஞ்சு ஒன்பது கரெக்டா இருக்கா? இல்ல தசா புத்தியில அஞ்சு ஒன்பது வீரியமா ஆப்ரேட் ஆகுதா? அந்த ஜாதகரால சொத்து வாங்க முடியும். பட் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அஞ்சு ஒன்பதாம் பாவங்கள் புறத்தின் தலைமையாக விளங்கும், ரெண்டாம் பாவத்தை முழுசா கெடுக்கிற அமைப்புல இருக்கு. அதனால அஞ்சு ஒன்பதாம் பாவங்கள் பொருளாதாரத்துக்கு தீமையை தரும், பொருளாதாரத்துல வளர்ச்சியை கொடுக்காத, வீழ்ச்சியை தான் கொடுக்கும். இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு ஜாதகருக்கு அஞ்சு ஒன்பது ஆப்ரேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜாதகர் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ப்ராப்பர்ட்டியை அதிக ரேட்டு கொடுத்து வாங்கியிருப்பாரு. அதாவது செல்லர் சொன்ன ரேட்டுக்கு அப்படியே வாங்கியிருப்பாரு. பேரம் பேச மாட்டார், பேரம் பேச தெரியாது. ஏன்னா அஞ்சு ஒன்பதாம் பாவங்களுக்கு பொருளாதார அறிவு குறைவா இருக்கும். ஒரு ஜாதகருக்கு அஞ்சு ஒன்பது ஆப்ரேட் ஆகுதா, அந்த ஜாதகரால ஒரு ப்ராப்பர்ட்டியோட வேல்யூவை கணிக்க முடியாது. ஸோ அதனால செல்லர் சொன்ன ரேட்டுக்கு வாங்குவார். இல்லை செல்லர் சொன்ன ரேட்டோட கொஞ்சம் பேருக்கு குறைப்பாரு, அதை வாங்கிடுவார். ஆக்சுவலா ஆக மொத்தம் அல்டிமேட்டா அந்த ப்ராப்பர்ட்டியை அதிக ரேட்டு கொடுத்து வாங்கியிருப்பாரு. இது ஒரு வகையில நஷ்டம் தானே சார், பொருளாதாரத்துக்கு தீமை தானே? எஸ். அடுத்து அஞ்சு ஒன்பது ஆப்ரேட் ஆகும்போது ஜாதகர் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாரு அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி ரீதியா ஃபியூச்சர்ல ரிட்டர்ன்ஸ் இருக்காது. அதாவது அந்த ப்ராப்பர்ட்டி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமோ இல்லை பத்து வருஷத்துக்கு அப்புறமோ ஜாதகர் எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணாரோ அந்த லெவலுக்கு அதோட ரேட்டு ஏறாது. இதுவும் தீமை தானே சார்? இதுவும் தீமை தான். அடுத்தது அஞ்சு ஒன்பது ஆப்ரேட் ஆகும்போது ஜாதகர் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாரு அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியை பின்னால் லீஸுக்கு விடுறதுக்கோ இல்லை ரெண்ட்டுக்கு விடுறதுக்கோ நிறைய சிரமங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அப்படியே ரெண்ட்டுக்கு விட்டாலும் அடிமட்ட ரேட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதனாலேயே ஜாதகருக்கு பொருளாதாரத்தில் வீழ்ச்சி ஏற்படும். ஸோ நான் இங்க என்ன சொல்றேன் அப்படின்னா, அஞ்சு ஒன்பது ஆப்ரேட் ஆகுதா ஜாதகரால ப்ராப்பர்ட்டி வாங்க முடியும், ஆனால் அதனால பொருளாதாரத்தில் நன்மை எதுவும் இருக்காது. ஸோ இப்போ ஒரு ஜாதகம் பார்க்குறீங்க சார், கிளைண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கலாமான்னு கேட்குறாரு. நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்க, அஞ்சு ஒன்பது வீரியமாக ஆப்ரேட் ஆகுது. அப்போ நீங்கள் என்ன பண்ண அப்படின்னா, ப்ராப்பர்ட்டி பர்சனல் யூஸ்க்கா இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் கமர்ஷியல் யூஸ்க்கா அப்படி கேட்கணும். பர்சனல் யூஸ்க்குனா நீங்கள் கிரீன் சிக்னல் கொடுங்க, இல்லை அப்படின்னா வேணான்னு சொல்லிடுங்க.